அல்லாஹ் ஒரு மனிதனை சோதித்தால், அல்லாஹ் ஒரு மனிதனை அன்பு வைத்து விட்டால் அவன் இரக்கம் காட்ட மாட்டான், அவன் சோதிப்பான். ஏன் சோதிப்பான் தெரியுமா? வாழ்க்கையை புரட்டி போட்டுடுவான் அவன் அன்பு வச்சா. ஏன் தெரியுமா? அப்பதான் நீங்க அல்லாஹ்வோடு இருப்பீங்க, அவனோட பேசிக்கொண்டே இருப்பீங்க. உங்களோட புள்ள ஹாஸ்பிட்டல்ல இருக்கின்ற அந்த இரவெல்லாம் நீங்க தூங்கியதுண்டா? இல்லையே. உன்னோட தாயாருக்கு ஒரு நோய் வந்த பொழுது நீ தூங்கியதுண்டா? வாழ்க்கையில தாங்க முடியாத கஷ்டம், வேலையில இருந்து திடீரென்று நிப்பாட்டிட்டாங்க, என்ன செய்யறதுன்னு தெரியாது. அந்த ராவு ஃபுல்லா தூக்கம் போகுமா? அல்லாஹ்விடத்துல ரஹ்மானே, நீ என்னை படைத்தாய், எனக்கான ரிஸ்க் உன் பொறுப்பு, யார்கிட்டையும் கேட்க மாட்டேன். இமாம்கள் சொல்லுவாங்க, ஒரு தாயிடத்துல பிள்ளை எப்படி கெஞ்சுமோ எனக்கு தந்தே ஆகணும் அப்படி என்று கெஞ்சுற அளவுக்கு அல்லாஹ்விடம் கெஞ்சணும். ஏண்டா, என்னோட ரிஸ்க்கு சொந்தக்காரன் அவன், அவன்கிட்ட தான் கேட்கணும். ரஹ்மானே, நீ தந்தாகணும், வேற யார்ட்டையும் கேட்க மாட்டேன், நீ தான் என்ன படைச்சாய், உன்னைத்தான் ரப்பா ஏற்றேன், எனக்கு கவலை வருது. அல்லாஹ் வாக்களிக்கிறான், உன்னால் தாங்க முடியாத கஷ்டங்களை தரமாட்டேன். அல்லாஹ் சொல்லிட்டான், உன்னால எவ்வளவு தாங்கணுமோ அவ்வளவு தான் கஷ்டம் தருவேன். அதுக்காக வேண்டி உன்னோட வாழ்க்கை வெறும் மேடாகவே போயிருக்க கூடாது, கொஞ்சம் பள்ளம் வர வேண்டும். பள்ளமே வராம மேடிலே கஷ்டங்களும் கவலைகளுமாக போய் கொண்டிருக்கிறது என்றால் நீ நாட வேண்டிய இடம் அல்லாஹ்விடத்தில் நெருங்க வேண்டும். சுஜூதுல விழு. இந்த ரமதான் மாதம் அடைந்திருக்கிறது, சுஜூதுல விழுங்க. அல்லாஹ் கேட்கிறான், என்னிடத்துல கேட்பவர்கள் இல்லையா? எதையும் கேட்பவர்கள் இல்லையா? எல்லா தேவையும் பூர்த்தி ஆயிட்டா? கேளுங்களேன், தர்றதுக்கு நான் தயாராக இருக்கிறேன். உலகத்துக்கே செல்வத்தை கொடுக்கக்கூடிய கசானா என்னிடத்தில் இருக்கிறது, என்னை தொடர்பு கொள், யாரிடத்திலும் கையேந்த மாட்டாய். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, வந்திருக்கக்கூடிய ரமதான் ஒரு அற்புதமானது, ஒரு பாக்கியமானது, சிறப்பானது. இந்த ரமதானை அடைந்து இந்த ரமதானில், இந்த ரமதான் எங்களை விட்டு பிரியக்கூடிய நேரத்தில் நானும் நீங்களும் முத்தகீனை போல சிந்திக்கணும். ஒரு பாவம் செஞ்சா கவலை வரணும், தொழுகையை விட்டா கவலை வரணும், இபாதத்துக்கள்ல ஆர்வம் வரணும். யாருடைய உள்ளத்தையும் புண்படுத்தக்கூடாது. அப்படி புண்படுத்துவோம் என்று பயம் இருந்தா மௌனமாக இருந்திடணும். நோம்பாளிட மௌனமும் தஸ்பீஹ். எனவே கேட்டவைகளை கொண்டு அமல் செய்யும் பாக்கியத்தை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எனக்கும் உங்களுக்கும் தந்தருள்வானாக.